மதுரையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வாகன பெருக்கத்தின் காரணமாக போக்குவரத்து நெரிசல் என்பது மிகுந்து காணப்பட்டு வருகிறது தொடர்ந்து போக்குவரத்து சந்திப்புகளில் வாகனப் போக்குவரத்தை கண்காணிக்கவும் ஒழுங்குபடுத்தவும் மதுரை மாநகரில் சுமார் முப்பத்திரண்டு தானியங்கி சிக்னல்கள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருந்து வருகிறது அதன் தொடர்ச்சியாக மதுரை காளவாசல் அடுத்துள்ள முடக்கு சாலை சந்திப்பில் புதிதாக தானியங்கே சிக்னல் அமைக்கப்பட்டு போக்குவரத்து விதிமீறல்கள் மற்றும் குற்றச்செயல்களை கண்காணிக்க வேண்டி மதுரை மாநகர் காவல் ஆணையர் லோகநாதன் தானியங்கே சிக்னல் காவல் உதவி மையத்தை திறந்து வைத்தார் தொடர்ந்து இந்த பகுதியில் தலைக்கவசம் அணியாமல் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசத்தையும் அவர் வழங்கினார் இனிமேல் சத்தியமாக தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்டுவேன் குடும்பத்தாரையும் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட சொல்லுவேன் என வாகன ஓட்டிகளிடம் சத்தியம் பெற்றுக்கொண்ட கொண்ட காவல் ஆணையர் வித்தியாசமான முறையில் விழிப்புணர்வு மற்றும் அறிவுறுத்தல்கள் வழங்கினார் இது வந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு அதே மாதிரி எல்லாருமே வந்து இப்ப கூட ஹெல்மெட் போடாதவங்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பிச்சிருக்கோம் பட் ஹெல்மெட் போட்டவங்களை பாராட்டி அவங்களுக்கு அவங்களுக்கும் இடிப்பிடிச்சிருந்தோம் பொதுமக்கள் காவல்துறை எதற்காக சொல்றாங்க அப்படின்றத புரிந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கட்டாயம் வந்து தலைக்குவாசம் அணிவதையும் நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் போது கட்டாயம் வந்து சீபிட்டு அணிவதையும் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தும் இது யாருன்னா அவங்களுக்காகவும் அவங்க குடும்ப நலனுக்காகவும் மட்டுமே சொல்லப்படுகிறது அதை வந்து பொதுமக்கள் படைப்பிடிக்கும் என்று மதுரை மாணவர்கள் வந்து இந்த டிராபிக் ஒழுங்குபடுத்தும் விதமாக வந்து மொத்தம் சிக்னல் டிராபிக் சிக்னல் பண்ணும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு டிராபிக் சிக்னல்ஸ் மதுரை மாணவர்கள் ஏகிட்டு இருக்கு இது வந்து முப்பத்தி மூணாவது சிக்னல் இது என்னன்னா வந்து அதுல வந்து டைமர் கொடுக்குறது கொடுக்கறது புல்ல ஸ்டிப்ல ரெட் அண்ட் கிரீன் ஃபுல் ஸ்டிப் முன்னாடி லைட் மட்டும் இருக்கும் எல்இடி பல்ப் பட் என் ஸ்டிப்பா குடுக்கும்போது தூரத்தில் இருந்து பார்த்தாலும் அந்த வாகனத்தில் பயணம் செய்பவர்களுக்கு தெரியற மாதிரி பண்ணிருக்கிறோம்